نحمد الله العظيم ونصلي ونسلم على رسول الكريم، أما بعد. قال الله تعالى في كلامه القديم: وأما السائل فلا تنهر. وقال نبي الله محمد صلى الله عليه وسلم: ما نقص مال عبد من صدقة، أو كما قال عليه الصلاة والسلام. صدق الله مولانا العظيم. சங்கைக்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியோர்களே, பாசத்திற்குரிய சகோதரர்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நற்பாக்கியங்கள் நிறைந்த உம்மத்துமார்களே, நேற்றைய தினம் நாம் அல்லாஹுவால் ஏற்படுத்தப்பட்ட இரண்டு மெய்காப்பாளர்கள் மலக்குமார்கள், கிராமன் காத்திபீன் என்று சொல்லப்படக்கூடிய அந்த இரண்டு மலக்குமார்கள் நம்முடைய நன்மைகளை தீமைகளை எழுதி கொண்டிருக்கிறார்கள். நன்மைகளை எழுதக்கூடிய மலக்கு தான் அவ்விருவருக்குமான தலைவர். அவர் நன்மைகளை உடனே எழுதி விடுவார். தீமைகளை பதிவு செய்யக்கூடிய மலக் உடனடியாக தீமைகளை எழுதுவதில்லை, சற்று அவகாசம் கொடுக்கிறார். தவறு செய்தவர் தௌபா செய்துவிட்டால் அவர் தீமைகளை எழுதுவதே இல்லை. தவறு செய்தவர் தௌபா செய்யாத பட்சத்தில் அதை எழுதலாமா வேண்டாமா என்று வலதுபுறத்தில் உள்ள மலக்கிடத்தில் அனுமதி கேட்டு எழுதுகிறார் என்றெல்லாம் நேற்று நாம் தகவல்களை தெரிந்தோம். அதன் வரிசையில் நாம் இன்று அந்த செயலேடுகளில் எதை நாம் அதிகமாக நிரப்ப வேண்டும் என்பதை குறித்து நாம் யோசிக்கிற போது ஒரு ஹதீஸ் ஒன்று கண்ணில் படுகிறது. கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மூன்று விஷயத்தை நமக்கு வலியுறுத்தி கூறுகிறார்கள். அந்த மூன்று விஷயத்தினுடைய பயன்பாட்டையும் அங்கேயே குறிப்பிடுகிறார்கள். ஒரு மூன்று அமல்களை குறிப்பிடுகிறார்கள் கோமான் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த மூன்று அமல்களுக்கான சவாபை, பிரதிபலனை அங்கேயே குறிப்பிடுகிறார்கள். அது துன்யாவிலும் உண்டு, மறுமையிலும் உண்டு. துன்யாவிலேயே கிடைக்கும் என்று சொன்னால் மறுமையில கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா மறுமை தான் நமக்கான டார்கெட். நாம் அடிக்கடி பேசிக்கிட்டு இருக்கிறோம். முதல் விஷயம் என்ன? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மா நகஸ மாலு அப்தின் மின் சதகத்தின். ஒரு அடியானுடைய பொருள் தர்மத்தை கொண்டு ஒருபோதும் குறையவே குறையாது. ஹதீஸ் என்ன உணர்த்தது? நம்முடைய அந்த செயலேடுகளிலே தர்மங்களின் நன்மைகளை அதிகப்படுத்திக் கொள்ள வேண்டும். நம்முடைய உடல் ரீதியான வணக்கங்கள் ஒருபுறம் இருக்க, அதில் ஏதாவது குறைபாடுகள் எல்லாம் நிகழும் இல்லையா? ஒன்று, நாம மறந்து 4 ரக்காத்து தொழுகையை 3 ரக்காத்தாக தொழுது விடுவோம், அல்லது 5 ரக்காத்தாக தொழுது விடுவோம். இது வெளிரங்கமான குறைபாடு.
இன்னொன்று, நாம தொழுகையில் தக்பீர் கட்டி நின்ற பின்பு பல்வேறு கவனக்குறைவுகளில் நாம் நின்று ஒரு பயபக்தி, ஒரு இரையச்சம் என்பதெல்லாம் இல்லாமலேயே தொழுகை நிறைவேற்றப்பட்டுவிடும். இது உடல் ரீதியான வணக்கங்களிலே சில பல குறைபாடுகள் நிகழ வாய்ப்புண்டு. ஆனால் பொருள் ரீதியான வணக்கம் இருக்கு பாருங்க, நாம மனம் வந்து நம்முடைய பாக்கெட்டிலிருந்து 5 அல்லது 10 எடுத்து நாம மிஸ்கீனுக்கு தருகிற போது அந்த அமல் அல்லாஹ்வுக்கு பிடித்து போகிறது. அதனுடைய சவாபைத்தான் ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தஆலா 700லிருந்து தொடங்குகிறான். மற்ற நன்மைகள் இருக்கு பார்த்தீங்களா, அது 10ன்னு வச்சுக்கிட்டா, அதாவது ஒரு ரக்காத்துக்கு 10 ரக்காத்து நம்ம இப்ப 5 நேர தொழுகைகளுக்கு 50 நேர தொழுகைகளுடைய சவாப அல்லாஹ் தர்றான். ஆனால் அல்லாஹ்வுடைய பாதையில ஏழை எளிய மிஸ்கீன்களுக்கு நாம வழங்குகிற அந்த தர்மம் என்பது அது 700லிருந்து தொடங்குகிறது என்பதாக குர்ஆன் பேசுகிறது. மஸலுல்லதீன யுன்ஃபிகூன அம்வாலஹும் ஃபீ சபீலில்லாஹி கமஸலி ஹப்பத்தின் அம்பத்தத் சப்அ சனாபில ஃபீ குல்லி சும்புலத்தின் மியத்து ஹப்பா. அல்லாஹ்வுடைய பாதையில் செலவழிக்கக்கூடிய மனிதருக்கு உதாரணமாகிறது. அது ஒரு விதையை போல. அந்த விதையில 7 கிளைகள் உள்ளது. அந்த 7 கிளைகளிலும் 100 100 தானியங்கள் உள்ளது. அப்ப 7 கிளைகளிலும் 7 தண்டுகளிலும் 100 தானியங்கள் என்று சொன்னால் 700 தானியங்கள் அப்படின்னு அல்லாஹ் அங்கே உதாரணம் காட்டுவதை கொண்டு நமக்கு எதை சொல்கிறான்? ஒரு ரூபாய்க்கு 700 ரூபாய் நாம கொடுத்ததுடைய சவாபை அடைகிறோம். அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்லித் தருகிறார்கள், அடியானுடைய பொருள் தர்மத்தை கொண்டு குறையாது. அப்ப இந்த உலக வாழ்க்கையில் நமக்கு தர்ம சிந்தனை அதிகமாகவே வேண்டும். ஒரு உண்மை தெரியுமா? நம்முடைய பலா முசீபத்துகள் நீங்குவதற்கு தர்மத்தை விட ஒரு பெரிய ஒரு மருந்து இல்லவே இல்லை. நம்முடைய நோய் நொடிகள் நீங்குவதற்கு தர்மத்தை விட ஒரு பெரிய ட்ரீட்மெண்ட் இல்லவே இல்லை. பெருமானார் சொல்வார்கள், தாஊ மர்லாக்கும் பிஸ்ஸதகா, உங்களது வியாதியஸ்தர்களுக்கு நீங்கள் முதல் முதலில் மருத்துவம் பாருங்கள் சதக்கா தர்மத்தை கொண்டு. அப்புறம் டாக்டர்கிட்ட போ. டாக்டர் இடத்துல பல ஆயிரங்கள் கொடுக்க தயார். ஆனால் ஏழை எளிய மக்களுக்கு ஒரு 100 ஒரு 50 கொடுக்க நமக்கு மனது முன் வர மாட்டேங்குது என்று சொன்னால் நாம யோசிக்கிறோம். இதையெல்லாம் களையத்தான், இந்த மாதிரி அந்த கஞ்சத்தனம் போன்றவைகளை உள்ளத்திலிருந்து எடுக்கத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தர்ம சிந்தனையை வளர்க்கும் விதமாக சொல்லுகிறார்கள். ஒரு அடியானுடைய பொருள் சதகாவை கொண்டு தர்மத்தை கொண்டு ஒருபோதும் குறைவதில்லை. இது எப்ப சாத்தியமாகும்? இந்த பிறருக்கு நாம கொடுக்கணுங்கிற சிந்தனை எப்ப சாத்தியமாகும்னா, பொருளின் மீது நமக்கு மோகம் குறைகிற போது இது நிறைவாக வெளியாகும்.
பொருளின் மீது நமக்கு மோகம் குறைகிற போது ஏழை எளிய மக்களுக்கு கொடுக்க வேண்டும் என்கிற சிந்தனை நிறைவாகவே வெளியாகும். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த ஆரம்ப கட்ட வாழ்க்கை அவர்கள் அனாதையாக இருந்தார்கள் இல்லையா? அபூ தாலிபால் வளர்க்கப்பட்டார்கள். பிறகு நபித்துவத்தினுடைய அந்த நேரத்திலே அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மூலமாக பல்வேறு பொருள்களை செல்வங்களை வழங்கினார். இது வேறு விஷயம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எளிமையை விரும்பினார்கள் என்பது வேறு விஷயம். ஆனால் அவர்களிடத்தில் அல்லாஹ் தஆலா காசு பணங்களை கொடுக்கிற போதெல்லாம் அவர்கள் அதை பிறருக்கு கொடுப்பதிலே கவனமாக இருப்பார்கள். அல்லாஹ் தஆலா சொல்வார், வவஜதக ஆயிலன் ஃபஅக்னா. நாயகமே, அல்லாஹ் உங்களை ஏழையாக பெற்றுக் கொண்டார், உங்களை பணக்காரனாக்கிறார். எனவே வஅம்ம சாயில ஃபலா தன்ஹர், யாசகர் வந்து கேட்டால் அவரை நீங்கள் விரட்டாதீர்கள், யாசகரை நீங்கள் விரட்டாதீர்கள் என்று அல்லாஹ் தஆலா சொன்னார். என்ன புரியுது நமக்கு? அல்லாஹ் நமக்கு ஏதேனும் ஒரு வகையில பொருளாதாரத்தை கொடுத்திருந்தார். ஆனா பணக்காரர்கள் தான் தர்மம் செய்யணுங்கிறதுலாம் கட்டாயம் இல்லை. நிறைய பணக்காரர்கள் தர்மம் செய்வதே இல்லை. நமக்கு மனம் வேண்டும். நம்மிடத்தில் எவ்வளவு வருமானங்கள் உள்ளதோ அதற்கேற்றார் போல வருமானங்கள் உள்ளதோ அதற்கேற்றார் போல நம்முடைய தர்மங்கள் வெளியாகி கொண்டே இருக்கும். இந்த தர்மம் விஷயத்துல மட்டும் நாம நமக்கு நாமே ஒரு முட்டுக்கட்டை போட்டுக் கொள்ளக்கூடாது. எனக்கு ஜக்காத்து கடமை இல்லை, அந்த அளவுக்கு எனக்கு வருமானம் இல்லை. அது ஜக்காத்திற்குத்தான் ஷரியத் ஒரு குறிப்பிட்ட அளவை நமக்கு சொல்லுது. சாதாரணமாக 5-10 தர்மத்திற்கு உனக்கு 100-200 வருமானம் வந்தாலும் அதில் நின்று நீ கொடுக்கலாம். காரணம் என்ன தெரியுமா? அதுவெல்லாம் நம்முடைய பொருளை பாதுகாத்து வைக்கும், பரக்கத்தை தரும். பொருளை கொண்டு நாம பணக்காரராக வாழணுமா அல்லது பொருளுக்கு நாம காவல்காரராக வாழணுமா என்பதை யோசித்து பாருங்க. சம்பாதிச்சு நாம பீரோவில் வச்சா அதற்கான வாட்ச்மேனாகத்தான் நாம வாழ வேண்டியது. அப்ப என்ன செய்யணும்? சம்பாதிக்கிறோம், அதை பேங்கிலே போடுகிறோம், அல்லது நகை நட்டுகளை நாம் லாக்கரில் வைக்கிறோம், பீரோவில் வைக்கிறோம் என்று சொன்னால் அதற்கான பாதுகாப்பு ஏழை எளிய மக்களுக்கு தர்மங்கள் செய்யும். யார் எப்பொழுது என்ன கேட்டாலும் கொடுப்பது. ஒரு இறை நேசரிடத்துல ஹரம் ஷரீஃபில் வைத்து இன்னொருவர் கேட்கிறார். அவர் ஒரு பணக்காரர். அவர் கேட்கிறார், ஹசரத், ஹரம் ஷரீஃபிலையும் நிறைய மிஸ்கின்கள் நடமாடிட்டு இருக்காங்களே, நிறைய புக்கராக்கள் பக்கீர் சாபுகள் இருக்கிறாங்களே, அது என்ன? அது அவங்க எத்தனை பேர் அதற்கு தகுதியானவங்க, எதற்கு பேர் எத்தனை பேர் தகுதி இல்லாதவங்க எனக்கு தெரியலையே அப்படின்னு சொன்ன போது அந்த ஷேக்கு சொன்னாங்களாம், உனக்கு காசு பணங்கள் இருக்குதா? ஆமா இருக்குது, நிறையவே இருக்குது. நீ அதற்கு தகுதியானவனாகத்தான் இருக்கிறாயா? அல்லாஹ் என்ன உனக்கு தகுதி பார்த்தா கொடுத்தான்? இவர் இன்ன குடும்பத்தில் உள்ளவர், இவருக்கு இவ்வளவு கொடுப்பதுதான் முறை அப்படின்னு தகுதி பார்த்தா கொடுத்தான். உனக்கு அல்லாஹ் தாலா கொடுத்தது போல நீ பிறருக்கு கொடுப்பதற்கும் அது போல கொடுத்து விட வேண்டும். தகுதி தராதரங்கள், உண்மை பொய்யினுடைய நிலைமைகளை யோசித்து தீவிரமாக ஆய்வு செய்து கொண்டிருக்காமல் வீட்டில் வந்து நம்முடைய வீட்டு வாசலில் வந்து ஒருவர் கேட்கிற போது நாம் உடனே கொடுத்து விட வேண்டும்.
அது நம்முடைய பொருளுக்கு பரக்கத்து உண்டாகுது, ஆயுளும் கூடுது. ஆயுள் எப்படி கூடுதுன்னு சொன்னா, ஒரு மனிதர் என்ன செய்கிறார், தர்மம் தன்னிடத்துல உண்டான காசு பணத்துல தர்மம் கொடுத்து விட்டார். ஒரு பயணம் மேற்கொள்ள போகும்போது அவருடைய தாயார் சொல்றாங்க, பயணம் மேற்கொள்ளும் போது அவருடைய தாயார் சொல்றாங்க, மகனே, உன்னுடைய பயணத்தில் யாரேனும் முசாபிர்கள், யாரேனும் ஏழைகள் உன்னிடத்தில் வந்து யாசகம் கேட்டால் உடனே கொடுத்து விடுன்னு சொன்னாங்க. இவரும் அந்த வசியத்தை, தாயினுடைய அந்த உபதேசத்தை கவனத்தில் கொண்டு யாராவது வந்து யாசகம் கேட்டால் கொடுத்து விடுவார். ஒரு நாள் அப்படி கொடுத்து விட்டார். கொடுத்த பின்பு யதார்த்தமாக வீட்டு வாசலிலிருந்து வெளியில் வருகிறார். வீட்டு வாசலிலிருந்து வெளியில் வருகிறார். யதார்த்தமாக அன்றைய தினம் அவர் ஒரு ஏழைக்கு ரொட்டி துண்டு ஒன்றை கொடுத்திருக்கிறார். அன்றைய தினம் அவர் காசு பணங்கள் கொடுக்கல, ரொட்டி துண்டு ஒன்றை அந்த வந்து கேட்ட யாசகருக்கு கொடுத்து விட்டார். கொடுத்து முடித்த பிறகு அன்றைய பகல் பொழுதிலே யதார்த்தமாக வீட்டிலிருந்து வெளியில் வரும்போது பாம்பு ஒன்று அவருடைய காலுக்கு அருகில் வருகிறது. இவருடைய கால் அதிலே பட்டி விட்டது. இவர் பயந்து போய் காலை எடுத்தார், எங்க நம்மளை கொட்டிடுமோ அப்படின்னு சொல்லி பார்த்தா அந்த பாம்பு இவரை கொட்டல. அது கொட்டுவதற்கு பகரமாக அதனுடைய வாயிலே ஒரு ஏதோ ஒரு பொருள் இருக்கு. வாய் திறந்திருக்கு, வாயிலே என்னமோ ஒரு பொருள் இருக்கு. அதை கொட்டதான் நினைச்சிருக்கு போல, வாயில ஏதோ ஒரு பொருள் இருக்கும், அதனால கொட்ட முடியல அப்படின்னு நின்றுட்டு இருக்கு. இவர் அந்த பாம்பை அடிச்சுட்டார். அடிச்சுட்டு வாயில என்ன பொருள் இருக்குன்னு அப்படி பழந்து பார்த்தா இவர் கொடுத்த அந்த ரொட்டி துண்டு இருக்கு. அப்போ ஒரு பெரியார் இடத்துல போய் கேட்கிறார், நான் கொடுத்தது ஒரு ஏழைக்கு ரொட்டி துண்டு, பாம்பு வந்து ரொட்டி துண்டு திங்கிற பொருள், இது பிராணி அல்ல, உயிரினம் அல்ல, எப்படி அந்த ரொட்டி துண்டு இந்த பாம்பினுடைய வாயில் வந்தது? அந்த பெரியார் சொன்னாரு, ஒரு வேளை உனக்கு இல்ல, ஒரு வேலைன்னு சொல்ல, அந்த பெரியார் அப்படியே சொன்னாரு, உனக்கு இன்று மரணம் வர இருந்தது, உனக்கு இன்று மரணம் வர இருந்தது அந்த பாம்பின் மூலமாக. நீ தர்மம் செய்த அந்த ரொட்டி துண்டை அல்லாஹ் அந்த பாம்பின் வாயில் வைத்து உனது மரணத்தை தடுத்து விட்டார். அப்ப என்ன புரியுது நமக்கு அப்படின்னா, இது நிகழ்வு முடிந்து நமக்கு கீழே எழுதுறாங்க, அல்லாஹ் நம்முடைய ஆயுளில் பரக்கத்தை செய்வது கூட இது போல தர்மங்களை கொண்டு. நாம யோசிக்க கூடாது, நமக்குத்தான் அஜல் முடிவு பண்ணப்பட்டிருக்குமே, என்னைக்கு நம்ம பிறந்தோமோ பிறக்கிறதுக்கு முன்னாலே நம்முடைய இறப்பினுடைய செய்தி உட்பட அல்லாஹ்வுக்கு தெரியுமே. அதாவது இதனுடைய கருத்து என்ன அப்படின்னா, நாம எவ்வளவு காலம் வாழ வேண்டுமோ அத்தனை காலத்திற்கு முன்பு இது போல ஒன்று நடந்தால் அல்லாஹ் அந்த காலம் வரை நமக்கு நீட்டிப்பதற்கு இந்த சதக்காக்களை காரணமாக ஆக்கிறான். அதனால தர்மங்கள் கொடுக்கும் விஷயத்துல நாம தயங்கக்கூடாது. நிறைய கொடுக்கணும்னு அல்லாஹ் தாலா எதிர்பார்க்கறது இல்லை. அடிக்கடி நம்ம பாடத்திலையும் சொல்லுவோம், பயான்லையும் சொல்லுவோம், அல்லாஹ் வந்து குவான்டிட்டி எதிர்பார்க்கறதே இல்லை, குவாலிட்டி தான் எதிர்பார்க்கிறான். எண்ணிக்கைகள் எவ்வளவு கொடுக்கிறோம் என்பதல்ல, நம்ம எப்படி கொடுக்கிறோம், மனமும் வந்து கொடுக்கிறோமா, மன எரிச்சல் இல்லாம வந்துட்டானியா அப்படின்னு சொல்லி ஒரு மன பாரம் இல்லாமல் வந்ததுக்கு சந்தோஷப்பட்டு, அல்லது சந்தோஷப்படாட்டாலும் பரவாயில்லை, வர்ற ஆட்கள் வந்து கேட்கிறாங்கன்னா ஏதாவது 5 10 இல்ல வீட்டில் ஏதாவது உணவு பண்டங்கள் இருந்தால், அல்லது ரொட்டி துண்டோ பண்ணோ என்ன இருந்தாலும் சரி ஒன்று கொடுக்கணும். அது எந்த வகையிலாவது நம்மளுக்கு வந்து ஒரு கவசமாக அமையும், நமக்கு அது வந்து ஒரு கவசமாக அமைந்துவிடும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்முடைய அந்த செயலேடுகளை இந்த தர்மம் என்கிற நன்மைகளை கொண்டு நிரப்பி அருள்வானாக. அதன் மூலம் நம்முடைய ஆயுளில் பரக்கத்தையும் நம்முடைய பொருளாதாரத்தில் பரக்கத்தையும் தந்தருவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.